கலைவாணி தான் பெற்ற இரு பிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. கலைவாணி தான் பெற்ற இரு பிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. வேல முகத்தோடும் வேத முழக்கோடும் வேல முகத்தோடும் வேத முழக்கோடும் மணவாளை வலம் வந்த கணநாதனே. காளியத்தான் பாரம்மா, உன் மகிமதனை சொல்லி வாரங்களம்மா. குதிரை வந்து கொடை பிடிக்க தானம்மா. காளி கொலிவிரு காமடபுரத்தில் வாங்கம்மா, காளி கொலிவிரு காமடபுரத்தில் வாங்கம்மா. அங்கே நெடுந்தூரம் போக வேணாம் யாரும் நினைக்கும்படி நடக்க வேணாம். அங்கே நெடுந்தூரம் போக வேணாம் யாரும் நினைக்கும்படி நடக்க வேணாம். அந்த பக்கத்து சொல்லுக்குள்ள கொஞ்சம் உட்கார்ந்து போவோம் அடி. நானி முறைய நில குழஞ்சேன் அந்த நினைப்புல உங்க அக்கா கைய புடிச்சேன். கன்னிமைக்கோ கன்னிமைக்கோ நேரத்தில காதல் கொண்டே நடி. பக்கம் நீ கையில் வந்தா தடுத்து நின்று நடி. வரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத ஒண்ணும் இல்ல. அடி வரம் போல நீ கிடைச்ச பொண்ணு மிச்சம் யாரும் இல்ல.
வருவீங்க எப்பத்தான் வருவீங்க எப்பத்தான் வருவீங்க, உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க, உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாழுது. என் மச்சான் மச்சான் மச்சான்.
அதோட அந்த பிள்ளை கோயில திரும்பி பார்க்காம அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டு பின்னாடி குப்பையை தோண்டி பார்க்க சொல்ற புழு பூச்சி நிறைய காம.
ஆ சரி சரி. ஆ ம் ஐயோ ஐயோ போடு. எத்தனை உனக்கு தண்ணி எடுத்துட்டு வந்தேன்னு கேட்டேன்.
எத்தனை குடம் தண்ணி எடுத்துட்டு வந்தேன்னு கேட்டியா?
ஆமா.
சக்கரத்தை ஒரு குடம் தண்ணி கூட ரொம்ப பஞ்சமா போச்சு. மழை தண்ணி இல்லாம பூரா வெக்கையா இருக்கு.
ஆமாடி.
இருந்த அந்த ரெண்டு மூணு மழைக்கு மழை ஒரு பேஞ்சிச்சு ஒரு மழை, அதோட சரிதான் இருக்கிற தண்ணியை பூரா வெயில் உறிஞ்சி வச்சு இருக்கட்டும்.
சரி.
என்னடி சக்கரத்தை உனக்கு பார்வை?
ஐயோ சரி இருக்கட்டும் முடி. நம்ம அக்கா தங்கச்சி பூரா பாக்குறாங்க.
ஆமா, கூப்பிடட்டுமா?
அக்காவை எப்படி கூப்பிட போற? ம்
ஏ அக்கா அக்கா, ஏ முக்கா அக்கா, ஏ அக்கா அக்கா, ஏ முக்கா அக்கா.
அப்படி தங்கச்சி தங்கச்சி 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 அப்படி தங்கச்சி. ஏண்டி எங்க அக்கா மாதிரி ஒருத்தர் குன்னி போய் உட்காந்துருக்கா, எனக்கு தெரியாது
என்னடி ஏன் ஊசி போடுறே?
என்னன்னே தெரியல. கொஞ்சம் சுறுசுறுப்பா இருந்து சக்கலாத்தி. ஏன் அப்படி குன்னி? ஆமா பாவம் எப்படி இழைச்சி போய் உட்காந்துருக்காரு பாரு.
ஆமா, நீ வரப்ப தனியா.
இருக்கட்டும்.
ஏ அங்க என்னடி பண்ற? என் ஆத்து எந்த தண்டி புள்ள. ஏய்
நடிக்காம
ஐயோ பாவம் அந்த பிள்ளை.
ஏய், பாலை கொடுத்து அந்த பிள்ளைய கெடுத்துட்டு போயிடாத.
என்ன பேர்?
அடியே ஈட சிரிக்க முடியா என்ன சிரிக்க முடியா?
யாரி யாரி சகலாத்தி என்னடி சொல்ற?
ஏய், பாலை கொடுத்து நீ கட்டுறது மூலமா அந்த பிள்ளைய கெடுத்துறாத.
ஏன்
நீ போடுற உடைக்க தாங்க முடியல, நீ பாலை வேற கொடுத்து நீ அந்த பிள்ளை வேற எந்திரிச்சு போடுற போது அடி ஆத்தி மயங்கி படுத்துருச்சு.
நல்லா தாண்டி நல்லா தான். ஏன் என்ன கொஞ்சம் குடிக்கிறியா?
ஆமா,
எங்கே வராங்க? வன்னி மர கருப்பு எங்கே வரம் கொடுக்க வராங்க?
தன்னானே போடு தன்னானே தன்னானே.
ஏ செண்பகமூர்த்தி.
உங்கள் துள்ளி குதித்திடும் சின்னம் சிறுகனவே என் இலையை கேட்டால் உங்கள் உள்ளம் தானாய் அடங்கிவிடும். நம்ம கையெழுத்து கும்பிடுறேன், காசு கொடுத்துருங்கடா. என்னன்னா பிள்ளையெல்லாம் கொண்டு வருவான், அறுபது கஞ்சாவது குடிக்கலான்னு வீட்டுல எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க. அதுலயே மண்ணு விழுந்துச்சு. புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இங்கு நம் நாட்டில்.
சின்ன புள்ள நெத்தியிலே.
எப்படி கேக்குது பாத்தியா?
நீ உக்காந்து பேன் பாருங்க அம்மாவுக்கு. உட்காந்து பேன் பார்த்து எடுத்து ரெண்டு பேரும் குத்திக்கிட்டு உட்காந்துருங்க. ரொம்ப நல்ல உள்ள பத்துற மாதிரி பேச வந்துட்டீங்க மைக்க பிடிச்சிட்டு.
புள்ளைய வளர்க்கப்பட்ட வாடி எனக்கு தான் தெரியும்.
என்ன கோட்டு ஊத்தி வளர்த்தீங்களா, பால் ஊத்தி வளர்த்தீங்களா?
நாங்க விறகு எடுத்து விறகு வெட்டி நாங்க பாடுபட்டு வளர்த்து விட்டேன் பிள்ளைய.
ஐயோ,
போட்டு அடிக்கிற பார்த்துக்காமா மரியாதை இல்ல.
சரி நான் ஒண்ணு கேட்கட்டுமா? நீங்க படுத்த கஷ்டப்பட்டு புள்ள பத்தீங்களா? எங்க ஆத்தா அப்பெல்லாம் எட்டு மாசத்துல இறக்கி விட்டாங்க. நாங்க அவங்களை விறக வெட்டி இங்கிட்டு சுமந்துக்கிட்டு வந்தது எங்களை பிள்ளை பத்து வளர்த்தாங்க. டெய்லி தண்ணியை போட்டு வந்து அடிக்கிறானே, அது மட்டும் உங்க மகனுக்கு சரியா தெரியுதோ?
நீ தண்ணிய போடு.
என்ன குடும்பம் இது? என்னையும் சேர்த்து தண்ணி.
மாசம் மாசம் சொல்ல ஜனவரி பிப்ரவரி
என்னடா என்னமோ ஊர்ல என்னமோ திருவிழா நடக்கிற மாதிரி மாசமா இருக்கியா? இப்படி அழகாப்ப ஒரு புருஷன், நீ எல்லாம் ஒரு புருஷன்.
மாசம் மாசம் வரத்தானே செய்யும். ஜனவரி பிப்ரவரி சித்திரை வைகாசின்னு நான் அந்த மாசத்தை நினைச்சுக்கிட்டே இருக்கேன். நீ மாசமானது எனக்கு என்ன தெரியும்?
அப்படி சொல்லு. ஒன்னாம் மாசம் மாசமா இருந்து பத்தாம் மாசம் டெலிவரி ஆகிற வரை நீ தெரியாமலே இரு. ஏன்னா நீ இந்த உலகத்திலே கிடையாது. காலையில குடிக்க போற நீ மாலையில போ போதையில நாலு பேர் தூக்கி அந்த படுக்க போட்டேன்னா நான் மாசமா இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்? எந்த நேரத்துல நான் சொல்லுவேன் உன் காதுல?
அண்ணா இல்ல.
இறகை தான் அடிக்கும்.
கதை சொன்னால் என் கதை அதுதான். ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசமின்னுது.